சனி பயிற்சி என்றாலே மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம் என்றால் ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி நமக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளை சுற்றி ஒரு முப்பது வருஷங்கள் டைம் எடுக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொன்னால் அது சனி பயிற்சி தான். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் வந்து சனி பகவான் வந்து நுழைந்திருக்கிறார். இந்த சனி பயிற்சி மிக முக்கியத்துவம் தருவதாக கருதப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு ஆட்சி பலத்தோட கூடியது. காலபுருஷ தத்துவராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தொழில் செய்ய வேண்டும். அந்த தொழிலில் உழைப்பு என்பது தேவைப்படுகிறது. அந்த உழைப்பின் மூலமாக உயிர்வு என்பதை பெறப்போகிறார்கள் என்று ஒரு கருத்துக்கு இணங்க இந்த பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடு காலபுருஷ தத்துவராசிக்கு ஆகிய மேஷராசி கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சனி பகவானுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, யமனாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் தன்னுடைய நீதி நெறி தவறாமல் நீதிமானாளாக விளங்கக்கூடிய தெய்வங்கள் வரிசையில் இருந்தவர்களுக்கும் மனுஷர்களாக இருந்தாலும் அண்ட சராச்சரங்களை நீதி தவறாமல் பாராபட்சம் இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கறதுலையோ கர்மபலனுக்கு ஏற்றபடி கர்ம பலன்கள் எந்த விதமான மாறுபாடு இல்லாமல் தருவதிலேயோ சனி பகவானுக்கு அற்புதமான பங்குண்டு. அதனால தான் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் சிவபெருமான் கொடுத்திருக்கிறார். அதனால தான் தன்னுடைய அந்த நீதி கடவுளாக இருக்கிறதுனால நீதி வழங்குறதுல எந்த விதமான பாராபட்சம் என்பதை காட்ட மாட்டார். இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். மிக மிக நீண்ட நாட்டுகள் வந்து ஒரு ராசியில தங்க அற்புதமான யோகத்தை செய்யக்கூடியவர். சில ராசிகளுக்கு நன்மை செய்வார், சில ராசிகளுக்கு தீமை செய்வார். ஏன்னா எல்லா ராசிகளுக்கு நன்மை செய்யணும் என்ற கருத்து கிடையாது. தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகள் மூலமா ஜென்ம ஜாதகத்தில் கர்ம பலன்களுக்கு தகுந்தாப்புல அவர் வந்து தகுந்தபடியே ஒரு நல்ல இடத்தை அவர் பிடித்து கொண்டு சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவருடைய விதி என்னன்றதை நம்ம கூறிவிடலாம். அதாவது சனி பகவான் எதுக்குன்னா கர்ம கிரகம் அது. It is in a planet for karma. So சஞ்சித கர்மம் என்ன இருக்கிறது, எதனை பொறுத்து இந்த பூவுலகத்தில் வந்திருக்கிறா, என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறா அப்படின்றத பொறுத்து அவருடைய விதி விலைகளை வந்து நம்ம தாராளமாக கூறிவிடலாம். அதனால் இந்த உழைப்பு கிரகம் உயிர்வு உழைப்பு உயிர்வு பெற வேண்டும் என்றால் உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. அது உறுதியாக வந்து நடத்தி காட்டக்கூடியவர் சனி பகவான். அவருடைய வக்ர பயிற்சி என்பது இப்போ ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை. ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலம்ல அவருடைய வக்ர பயிற்சி என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளை ஆண்டு நாலரை ஆண்டு காலம் பின்னோக்கு நகருவார். வக்ரம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கு நகரக்கூடிய ஒரு தன்மை என்பது வக்ரம். அதாவது சனி பகவான் ஏற்கனவே மந்த கிரகம், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போவார். அவரை மீண்டும் தன்னுடைய இயல்புக்கு மாறான ஒரு நிலையில் பின்னோக்கு வருகிறது என்பது. இதன் விளைவாக நிறைய வேலைகள் வந்து பூ உலகத்தில் நடக்கும். அதாவது ஸ்லோவாக மந்த போக்கில் போயிட்டு இருந்த ஒரு கிரகம் வந்து வேகம் எடுக்கும்போது அந்த வேகத்துக்கு ஏற்றபடி நன்மைகளோ தீமைகளோ உறுதியாக நடக்க நமக்கு வந்து நன்மை செய்வார். ஆக ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து சனி வக்கர பயிற்சி என்பதை வேகம் எடுக்கிறது. பல ராசிகளுக்கு அற்புதமான யோகங்களை தரப்போகிறது. சனி பகவான் இருக்கின்ற ஆதிபத்திய சிறப்புகள் மூலமாக அந்தந்த ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி அது ராஜயோக காலமா அல்லது ராஜயோக தசாபுக்தி காலமா என்றது பொறுத்து யோகங்களை கொடுப்பார். ஆக பன்னிரெண்டு ராசிகள் இந்த முப்பது வருஷங்களுக்கு ஒரு தடவை நக நகர அதாவது நடக்கக்கூடிய அற்புதமான இந்த நிகழ்ச்சி பொறுத்து நம்ம, ஏன்னா கும்பராசியில் வந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கர சஞ்சாரம் அடைகிறார். அதுக்கப்புறம் சதம் சதயம் வரை வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் நேர்கத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் இந்த நாலரை மாதத்தில் இந்த வக்கர பயிற்சி என்பது மிக சூக்ஷ்மங்கள் நிறைந்ததாகும். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ராஜயோகங்களை கொடுக்க போகிறார், எத்தகையான அவயோக நிலைகள் உண்டாக்க போகிறார். ஏன்னா ஆயுளுக்காரக்கனாக அவர் திகழ்வதனால, தொழில்காரக்கனாக திகழ்வதனால, மக்களை தலைவன் என்று போற்றக்கூடிய மக்களுக்கு சார்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறதுனால மக்களை கூட்ட கூட்டமாக வாழக்கூடிய நிலை கொண்டதாக சனி பகவான் வந்து நமக்கு காட்டுகிறது. அவருடைய யோக நிலைகள் எப்படி வக்ரகத்தில் ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு செயல்பட போகிறது என்றது ஒவ்வொரு ராசி வாரியாக நாம் பார்க்கலாம். வாங்க ராசிக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்பது மகத்தான ராஜயோகத்தை தரப்போகிறது. காரணம் என்றால் ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வந்து யோகக்காரக்கனாக விளங்குகிறார். பாக்ய அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை உருவாக்கக்கூடியவன். அதனால்தான் பகவான் கிருஷ்ண பரமாத்மா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்ற கருத்தின் அடிப்படையில் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறார்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பாக்யாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். ஜூன் முப்பதாம் தேதி நமக்கு வந்து இப்போ கடந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் விசேஷமான யோக பலன்களை ரிஷபராசி அன்பர்கள் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள்.
இப்போ நமக்கு ஜூன் முப்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டம் வக்கர சஞ்சாரமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையப்போகிறது. சனி பகவான் வக்கர சஞ்சாரம் என்றால் நமக்கு யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறாரே, அவர் வக்கரம் அடைகிறார், ஏதாவது குழப்பம் வருமா அப்படின்னா ஒரு குழப்பம் இல்லை. ஏன்னா வக்கரம் அடைகிறது என்பது பின்னோக்கி நகருதல். அப்போ உங்களுக்கு தொழில்ஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு நகர்றதாக நம்ம எடுத்துக்கொண்டாலும் ரெண்டு நட்சத்திரத்தில் அவரு அவருடைய நகர்வு என்பது ஏற்படுகிறது. போராட்டாது குரு பகவானுடைய நட்சத்திரம், அதுக்கப்புறம் சதயம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். இந்த வக்கர காலம் என்பது ராஜயோகம் தரக்கூடியதாக அமைந்துவிடும். காரணம் என்றால் ஸ்திர லக்னங்களுக்கு ஒம்பது கூடியவன் பாதகத்தன்மை பண்ணுவான் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ஆனால் பாக்யாதிபதி நமக்கு சுபத்துவம் பெற்றதுனால பாக்கியத்தன்மை, அதாவது பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. பெரும்பாலும் ஸ்திர லக்னங்களுக்கு வந்து பாதகத்தன்மை என்பது கிடையாது, யோகம்தான் தரும். ஆக தர்ம கர்மாதிப யோகம் பவர்ஃபுல்லாக செயல்பட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற நிலைகளை மாற்றிவிடும். தர்ம கர்மாதிப யோகத்தின் விளைவாக செய்யும் தொழிலில் எதிர்பாராத பல மடங்கு அதிர்ஷ்டங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். எங்கு சென்றாலும் இது நிலத்தத்துவ ராசி, மக்கள் நடுவில் இருக்கிறதுனால மக்களுக்கு தலைவனாக போற்றப்படக்கூடிய யோகத்தை தரும். அதனால தான் பாக்யாதிபதி தந்தை வழியா, பித்திருக்கள் வழியா, பித்ருஸ்தானத்தின் வழியா, பாக்கியத்தின் வழியா, முன்னோர்களை தர்மத்தின் வழியா பாக்கியங்களை குவிக்க வைக்கும் வண்ணம் ரிஷபராசினர்களுக்கு ஏற்படுகிறது. தொழில்ஸ்தானம் அதே அமையிறதுனால நிறைய பேர்னு வச்சு தொழில் பண்ணக்கூடிய தொழிலதிபர்களே, நிறைய வேலையாட்டுகளை கொண்டு தொழில் செய்யக்கூடிய பல நிறுவனங்கள் நடத்தக்கூடிய தொழிலதிபர்கள், இவங்களுக்கு எல்லாம் பயங்கரமான யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக இந்த சனி பயிற்சி வந்து வக்கரமடையும் காலம் என்பது இவங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பு லா லாபத்தோடு செயல்படக்கூடிய ஒரு யோகம் என்பது உண்டாகும். இதன் விளைவாக ரிஷபராசினர்களுக்கு வராத பணம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். புது புது முயற்சிகளை வந்து வெற்றி பெறும். நீங்கள் எது தொட்டாலும் சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு தன்மை காட்டிவிடும். நல்ல தனதா லாபங்களை யோகங்கள் எல்லாம் மாற்றிவிடும். உத்தியோக உயர்வினை பெருகிவிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒம்போதில் வர்றதுனால சில எதிர்பாராத ஸ்தாபனங்களை புதுசாக நிறவக்கூடிய நிலை என்பது ஏற்படும். பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது, பல தொழில்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் புதிதாக தொடங்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக ரிஷபராசி என்பதற்கு மகத்தான யோகம் தரக்கூடியதாகவே இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி என்பது யோக காரகனாக இருக்கிறதுனால நமக்கு அமைந்து விடுகிறது. அதனால தான் உங்களுக்கு ஒரு யோகம்னு ஒரு கருத்து வந்துச்சுன்னாவே, இப்போ சனி பகவானுக்கு அவர் யோகமாக இருக்கிறார், யோகம் செய்தாக வேண்டியது. அது முன்னோக்கி சென்றாலும் பின்னோக்கி சென்றாலும் வக்கர நிவிருத்தி அடைந்தாலும் உறுதியான யோகம் செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் எப்பவுமே வக்கரமாக நடக்கும்போது நாம் என்ன ஒரு ஜாகிரதை என்றால், ஒரு வேலை செய்யும்போது அந்த வேலை வந்து நன்றாக யோசித்து செயல்படுங்கள். ஒரு உத்தியோகத்துக்கு செல்லும் போது அந்த உத்தியோகத்தில் இது நமக்கு ஒரு எச்சரிக்கையான காலமாக நீங்கள் எடுத்து செயல்படுங்கள். யோகம் தரக்கூடியதாக இருந்தாலும் நாம் எங்கே சறுக்கி விடக்கூ விழக்கூடாது இல்லையா? அதுக்காக கொஞ்சம் ஒரு உஷாராக செயல்படுவது என்பது அவசியம், ஜாகிரதையாக செயல்படுவது என்பது அவசியம். ஆக இந்த சனி பகவான் வந்து ஒக்கர காலத்தில் நமக்கு யோகம் தர்றார், நிறைய பணம் கொடுக்குறான்றதுக்காக சம்மந்தம் இல்லாத தொழிலில் போட்டி நஷ்டப்பட வேண்டாம். ஒன்றுக்கு நாலு தடவை யோசனை பண்ணி, அதே போல் ஒரு நல்ல இடத்துல நமக்கு ஒரு பதவி கொடுக்குறாங்க, ஒரு யோகம் வருது, அந்த யோகத்தை நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொள்ளுங்கள். சனி பகவான் வந்து உங்களுக்கு எப்போவுமே நீதிமான், நீதி வழியில் செல்லும் போது உங்களுக்கு மேலும் மேலும் உயர்த்தி பதவிகள் கொடுப்பார். அசுர வளர்ச்சி கொடுக்கிறார் என்ற காரணத்தினால் நம்ம குறுக்கு வழியில் சென்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்குவார். அந்த மாதிரி ஒரு அடிப்படையான நீதி வழங்கக்கூடிய கிரகம் அது சனி பகவான். ஆக அவர் கொடுக்கின்ற பாதையில் கரெக்டாக நீங்கள் செல்லும் போது உங்களை வந்து உச்ச அணிக்கை கொண்டு செல்வார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ வரப்போகிறது. இதை நன்றாக நீங்கள் பயன்பெற்று கொண்டு செய்யும் தொழில் அபரிமிதமான லாபம், எதிர்பாராத தனவரவு, குடும்பத்தில் சக்கியம், எதுக்கும் முயற்சிகளில் வெற்றி, வீடு அமைத்துக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது, புதிதாக கல்யாணமான குழந்தை பாக்கியம் என்பது, கடன் தொல்லையிலிருந்து சத்ரு தொல்லையிலிருந்து விடுதலை, குடும்பத்தில் மனக்கசப்புகள் உள்ளவங்களுக்கு ஒரு இணக்கம் என்பது, நோய் நொடிகள்லேருந்து விடுதலை, முன்னோர்களை சொத்து தேடி வருதல், உத்தியோகத்தில் உயிர்வினை அல்ல தொழிலில் புதிய மாற்றங்கள், வெளிநாடு சஞ்சாரம், அந்நிய தேச சஞ்சாரம், வெளிநாட்டுக்கு போய் தொழில் செய்கிறது அல்லது வெளியிடத்தில் சிறப்படைகிறது என்பது மகா பிரமாதமாக இந்த ஜாதகத்தில் ரிஷபராசி அமைய போகிறது. ஆக இந்த சனி பயிற்சி நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு இந்த வக்கர காலத்திலேயே நீங்கள் சுபிக்ஷமான யோக பலன்களை தாராளமாக பெறலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.